உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல். நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ உங்களுடைய YouTube சேனலோட வீடியோக்களுக்கு கஸ்டம் தம்ப்நெயில்ஸ் எப்படி உருவாக்குன்றதை இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் Online Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
நீங்கள் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோக்கும் கஸ்டம் தம்ப்நெயில்ஸ் எப்படி க்ரியேட் பண்ணுறது? இந்த ஐக்கான் உங்கள் சேனல் ஐக்கான் பக்கத்தில் அப்லோட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஃபைலை செலக்ட் பண்ணலாம், இல்லைன்னா ட்ராக் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ப்ரைவேட் சூஸ் பண்ணிக்கோங்க, பப்ளிக்கில் இருக்கும். இப்போ நம்ம ட்ராக் பண்ணலாம். அது அப்லோட் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம சேனலுக்கான டைட்டில், சேனலுக்கான டிஸ்கிரிப்ஷன் ப்ளஸ் டேக் வந்து போடணும். கஸ்டம் தம்ப்நெயில்ஸ் இங்கே இருக்கும். நீங்கள் அப்லோட் பண்ண வீடியோவில் 3 தம்ப்நெயில்ஸ் வரும். நீங்கள் எதை வேணால் சூஸ் பண்ணலாம். ஆனால் கஸ்டம் தம்ப்நெயில்ஸ் அப்படின்றப்ப இங்கே இருக்க கஸ்டம் தம்ப்நெயில்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்லோட் பண்ணுறேன். க்ரியேட் ஆயிடுச்சு. இங்கே வந்தானே பப்ளிக் பண்ணிவிட்டு பப்ளிஷ் பண்ணிவிடுங்க. நம்ம கஸ்டம் தம்ப்நெயில்ஸோட சேஞ்ச் பண்ண இமேஜ் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஆனந்த், Online Tamil. நன்றி.